நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்த நஞ்செழுத்தோமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. மந்திரம் நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை ஆழ்வன செந்தழல் ஓம்பிய செம்மை எதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்தோமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன்சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழி திறந்தே துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்தோமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. நல்லவர் தீயர் ஏனாது நச்சினர் செல்லல் கெட சிவ முக்தி காட்டுள கொல்ல நமர் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பென அஞ்செழுத்தோமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. கொங்கலர் மன்மதன் வாழி ஐந்தகத்து அங்குள பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சும் தம்முடை நங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினை அடர்த்து எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. வீடு பிறப்பை அறுத்து மேச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னோ மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்தோமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.
வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை இராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பென அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. கார்வணன் நான் முகன் காணுதற்கு ஓணாச்சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வணம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வணம் ஆவென அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. புத்தர் சமண் கழுக்கையர் பொய்கோளா சித்தர்த்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணி வார்வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமில் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பர் ஆவரே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.